இதுதான் நாங்கள் குடி வந்த வீடு. இதுதான் வாசல். ஆமாங்க, இப்படி தான் இருக்கும் வெளியெல்லாம். வீடெல்லாம் இருக்குது, வீடெல்லாம் இல்லாமல் இல்லை. வீடு இல்லைன்னு பயந்துக்காதீங்க. ஏன்னா எல்லோரும் போகிறப்ப எப்படிடா போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா குப்பை மாதிரி கிடக்குதா. இனிமேல் தாங்க க்ளீன் பண்ணணும். ஆமாம், இதெல்லாம் எங்கள் பொருள் தான். மேலே இந்த படிக்கட்டு வந்து ஹவுஸ் ஓனரு எல்லாம் எங்களுக்கு தான். அந்த இதெல்லாம் கிடக்கிறது. இப்போ தான் உள்ளே போகிறேன் போகிறோம் போகிறோம். துணியெல்லாம் கிடக்குதா? துணியெல்லாம் கிடக்குதா பாருங்கள். இதுதான் ஓகேவா? துணி கிடக்கும், மூளைக்கு மூளை துணி தான் கிடக்கும். இன்னும் கிளியர் பண்ணல, பண்ணதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஓகேவா? அங்கங்கே கிடக்கு, பயந்துடாதீங்க. இது ஹாலு, இது வந்து பெட்ரூம். இதுவும் இந்த கட்டில் மாட்டுறக்குள்ளே நாங்கள் நாலு பேர் நேற்று நாக்கு தள்ளிட்டு இந்த கட்டில் மாட்டுறக்குள்ளே. இங்கேயும் துணி நிறையா கிடக்கும். துணியை மட்டும் ஓர்சல் பண்ணிவிட்டு, ஆமாங்க, துணியை ஓர்சல் பண்ணாலே வீடு பாதி ஓர்சல் ஆயிரும் நமக்கு. இதுதான் டைனிங் ஹால் ஒன்று எக்ஸ்ட்ரா, எங்கள் வீட்டை விட டைனிங் ஹால் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்புறம் இந்த பீ பீர்வா இங்கே தாங்க. இது ஒரு பெட்ரூம் தான். ஆமாம், எல்லா பக்கமே துணி மட்டும்தான் கிடக்கு. அதான் திட்டிகிட்டு இருக்காரு என்னைய. க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லைங்க, கொஞ்சம் வெளியெல்லாம் போகிற வேலை. ஆமாம், கொஞ்சம் இன்றைக்கி டைம் கிடச்சங்காட்டிக்கு கொஞ்சம் அடுக்கி வச்சிட்ருக்கேன். இன்னும் முழுசாக இன்னும் சந்திரமுகியாக மாறலை, மாறணும். மாறினதுக்கப்புறம் இந்த வீடு எப்படி இருக்குது, இப்போ எப்படி இருக்குது, அப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஓகேவா? இதுதான் டைனிங் ஹால். இன்னும் எது எதுவும் அங்கங்கே வைக்கல. சமையல் ரூம் இதுதாங்க. சமையல் ரூம்குள்ளே போகிறோம். என்னோட ரூமுக்குள்ளே, என்னோட கோட்டைக்குள்ளே வந்துட்டோம். கோட்டைக்குள் வந்து விட்டோம், கோட்டைக்குள் வந்து விட்டோம். கசகசன்னு இருக்கா? யாரும் என்ன தப்பாக எடுத்துக்காதீங்க. பால் காயுதுங்க. வாங்க வாங்க, பால் பொங்குறக்கு நீங்கள் வரல, இந்த பால் பொங்குறக்காச்சும் வாங்க. பால் காய்ச்சிட்டேன். வருக வருக என்ன வரவேற்கிறேன். கண்டிப்பாக வாங்க. ஆமாங்க, இங்கே பாருங்க கசகசன்னு இருக்கா, எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாமே நான் ஓர்சல் பண்ணிட்டேன்னா வீடு நீட்டாயிரு. எனக்கு வீடு எப்படா நீட்டாகுன்னு இருக்குது. இன்னமும் ஒன்றுமே பண்ணலை. அதுதாங்க இங்கே பாருங்க, எல்லா பக்கமே வந்ததுக்கு அவசரமாக துணிச்சு போட்டிருக்கேன். இந்த ரேக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா துணிச்சு துணிச்சு போட்டிருக்கேன் ஒளிஞ்சு. இன்னும் ஓர்சல் பண்ணலை, வேலை அப்படி இருக்குது. மற்றபடி வீடெல்லாம் சூப்பர் நீட் பண்ணிட்டு காட்டுறேன். அப்போ பாருங்கள், இன்னும் நல்லாயிருக்கு வீடு. இப்போதைக்கு இப்படி தான் இருக்கும். பூஜை ரூமு கூட அப்படியே இருக்குது. பூஜை ரூம் அங்கே இருக்குது. ஆமாம், நான் காட்டல, அது ஓப்பன் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே பாருங்கள் துணியாக கிடக்குதா கீழே எல்லாமே. இந்த கல்யாணத்துக்கு போயிட்டு அந்த துணி. இதுதான் பூஜை ரூமு. ஓப்பன் பண்ண முடியல. ஆமாங்க, ஓப்பன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வீடை காட்டுறேன். கண்டிப்பாக பாருங்கள், சூப்பராக வச்சுருவேன். அதெல்லாம் மீன் தொட்டியில் மீனை காணோம், பாவம். சீக்கிரம் மீனை வாங்கி போடணும். ஓகே, பாய். புது வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.